வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உயிர். இந்த உயிர் பற்றி மனுஷங்களாகிய நமக்கு என்ன தெரியும்? இந்த உயிர் எப்படி இருக்கும்? இந்த உயிர் வந்து ஏதாவது கலரில் இருக்கா? இல்லை ஏதாவது வடிவத்தில் இருக்கா? இல்லை அதுக்குன்னு ஏதாவது குணநலன்கள் இருக்கா? பண்புகள் ஏதாவது வரிசைப்படுத்தி சொல்ல முடியுமான்னா, இது ஆழமாக பார்க்க வேண்டிய விஷயம். இந்த உயிர் போச்சுன்னா, இந்த உடல்லேருந்து உயிர் போச்சுன்னா நம்ம பிணமாயிடுறோம், சவமாயிடுறோம். உயிர் இருந்தால் சிவமான்னு சொல்கிறோம். அப்போது இந்த உயிர் தான் நம்மளை அந்த இறைவனுக்கிட்டேயும் மனிதனுக்கிட்டேயும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பாலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். இது அந்த உடல், ஆனால் நம்ம ஆன்மா தான். ஆனால் நம்ம ஆன்மா இங்கே இல்லவே, நம்ம ஆன்மா பரமாத்மா கிட்ட இருக்குது. அந்த பரமாத்மாலேருந்து ஒரு சொரூபமாக ஒரு நிழல் மாதிரி தான் நம்ம இந்த உடலுக்குள்ளே நம்ம ஆன்மா இருக்குது. இதை நான் உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, ஒரு தடவை நான் இது டாக்குமெண்ட்ரி ஒரு ஃபிலிமில் பார்த்தது. பாரதியார் வந்து ஒரு ஒருத்தரை துரத்திக்கிட்டே போவார். அது நான் அந் அந்த அந்த பர்டிகுலர் சீன் மட்டும் தான் பார்த்ததுனால எனக்கு இது சொல்ல முடியுது. அப்போ வந்து என்னென்னா, அது வந்து அவரோட குருன்னு நினைக்கிறேன். அவர் துரத்திட்டே போவார். ஆனால் அவர் விடாமல் ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு பட் ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ஒரு முட்டு சந்து வந்துடும், அந்த இடத்துல நின்றுவார். உடனே இவர் கேட்பார், என்ன கேட்டிருப்பாருன்னு நினச்சா, ஏதாவது உபதேசம் பண்ணுங்க, ஏதாவது வந்து அப்படி கேட்டிருக்கணும். அதனால தான் இவர் வந்து ஓடுறாரு. ஓடினோடனே ஒரு இடத்துல வந்து தவிர்க்க முடியாமல் ஆனோடனே, அப்போது மே ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு கூட்டிகிட்டு போவார். ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி ஃபுல்லாக நம்பி இருக்கும். மேலே சூரியன் இருக்கும். அந்த சூரியனை காமிப்பார். இந்த பாத்திரத்தில் உள்ள சூரியனோட பிம்பத்தை காமிப்பார். சூரியனை காமிப்பார், மேலே உள்ள வானத்தில் உள்ள சூரியனை காமிப்பார், கீழே உள்ள பிம்பத்தை காமிப்பார். இந்த ரெண்டையும் காமிச்சோன்னே பாரதியார் பார்த்து புரியுதான்னு சொல்லி மண்டையாட்டுவார். புரு பாரதியாரும் உடனே புரிஞ்சிச்சுன்னு சொல்லி மண்டையாட்டுவார். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது இந்த கம்யூனிகேஷனில் அவங்க அவங்களோட ஞானத்தை கடத்திட்டாங்க, அவங்க புரிய வச்சுட்டாங்க ஏதோ ஒரு விஷயத்த. இது யாருக்கு புரியும்? இதே நிலையில் இருந்தால் இந்த தேடல் உள்ளவங்களுக்கு இது புரியும் இல்லைங்களா? அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஒரிஜினலாக இருக்க சூரியன் தான் பரமாத்மா. அதுலேருந்து வந்த ஒரு நம்ம, அதாவது யார், அந்த மனிதர்களாகிய நம்ம தான் இந்த இந்த பாத்திரத்தில் உள்ள ஒரு ஆன்மா. இந்த பாத்திரத்தில் உள்ள ஆன்மா அழிஞ்சு போயிடும், இதாயிரும். ஆனால் ஒரிஜினல் மேலே இருக்க ஆன்மா அப்படி இருக்கும். அதுதான் அதுதான் அவர் வந்து அந்த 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 நேரத்தில் அந்த கடத்தப்பட்ட விஷயம். இப்போது நான் விஷயத்துக்கு வரேன். அப்போது இந்த உயிர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்குது. தாவரங்கள் இருக்குது, ஒரு விதமாக பூச்சிகளில் இருக்குது, எல்லா நுண்ணுயிர்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம உயிர் அற்றதுன்னு சொல்கிறோம், அது ஒரு லெவல் ஆஃப் ஃப்ரீக்குவன்சியில் இருக்குது, உணர முடியும். நீங்கள் வண்டியை பார்த்தீங்கன்னா, வண்டி ஒரு ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ஒரு வருஷமாக நல்லா அதை ஃபாலோ பண்ணிகிட்டே பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா, அந்த வண்டி அவங்க சொல் பேச்சு கேட்கணும். பார்த்துருக்கீங்களா? அதாவது அந்த வண்டியில் உட்காந்துருக்கும்போது லகுவான ஒரு வாகனம் மாதிரி அவங்களுக்கு தெரியும். மித்த வண்டியை அவங்க பயன்படுத்துறதுக்கும் அவங்க ஓனாக ரொம்ப வருஷம் பயன்படுத்த வண்டிக்கும் ஒரு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ இந்த மாதிரி ஒரு வண்டியில் உயிரற்ற வண்டிக்கே ஒரு உணர்வு, ஒரு தன்மை, ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும்போது உயிருள்ள நமக்குள்ள ஒவ்வொரு செல்லாக அணுவாக இருக்க நமக்குள்ளே எவ்வளோ ஃப்ரீக்குவன்சி இருக்கும், அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே ஒரு லயம் இருக்கும். அந்த லயம் வந்து அந்த பிரபஞ்சத்தோடு ஒரு கனெக்ட் ஆகிருக்கும். அது வந்து எதன் வழியாக கனெக்ட் ஆகிருக்குன்னா அந்த உயிர். நம்ம எப்படி வந்து உயிர் உருவாகும் போது தா தாயோட தொப்புள் கொடியிலையும் குழந்தைக்கு கனெக்ட் ஆகி அது வந்து இதாகுதோ அது மாதிரி தான் அந்த தொப்புள் கொடி மாதிரி தான் உயிர்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் அந்த அந்த கனெக்ட் ஆகிருக்கு நமக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும். இப்போது இப்போ இந்த பூமியில் அந்த உயிர் எப்படி இருக்குன்னா, உயிர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா மலர்ந்து இல்லை, ஆனால் வாடி இருக்குது. உயிர் வந்து வாடி இருக்குது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் கலியுகத்தில் கருகியே இருக்குதுன்னு சொல்லலாம். உயிர் வந்து எல்லாமே கருகி அப்படி இந்த பனியிலெல்லாம் தாவரங்கள்லாம் அப்படி இலையெல்லாம் சுருங்கி கருகி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது மாதிரி இருக்குது. இது மலரணும். இது மலர்ந்தால் மட்டும்தான் இந்த பூமியில் ஒரு செழிப்பான ஒரு ஒரு ரம்மியமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு அழகான சூழ்நிலை உருவாகும். இதுக்கு தான் இந்த இயற்கை வந்து நம்மளை வந்து யோசிக்க வைக்கிது. நான் உங்களை எவ்வளோ நல்லா அன்பாக அக்கறையாக பார்த்துக்கிட்டேன், எவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டேன், எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ பொருட்களை கொடுத்தேன், எவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறதுக்கு வந்து பூக்கள், மலர்கள், காய்கள், கனிகள், உணவுகள், ஆடைகள், வீடுகள் எல்லாம் கொடுத்தேன். பணம், செல்வம், புகழ், நகைகள் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் இதில் இதெல்லாம் எதுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் புறத்தில் அனுபவிச்சுட்டு அகத்தில் உங்களையும் பார்த்துட்டு நீங்கள் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் என்கிட்ட வரணுன்னு தான். ஆனால் நம்ம இந்த புறத்தில் உள்ள விஷயத்தில் சிக்கிட்டு அகத்தில் அகத்தில் உள்ள தன்மைக்குள்ளே நம்ம உள்ளே போகாமையே நம்ம இறந்து போயிடுறோம். அப்போ அந்த உயிர் வந்து என்ன நோக்கத்துக்காண்டி கொடுக்கப்பட்டதோ, உயிருக்குள்ள கனெக்ஷன், உயிருக்குள்ள வேலை இங்கே எல்லாமே தடைபட்டுருது. ஏன் உயிருக்குள்ள வேலை தடைப்பட்டுருன்னு சொன்னேன்னா, அந்த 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 பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள கனெக்ஷனே இந்த உயிர் மூலம் நடக்குதுன்னா, அந்த உயிர் அந்த கனெக்ஷன் சரியாக இல்லாதனால தான் இந்த தவறெல்லாம் பண்ணுறோம். இந்த உயிருக்கும் நம் உயிர் வந்து சரியாக நமக்கு உணர்ந்திருந்தா, இப்போது ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு வாசனை இருக்குது. அந்த உயிர் வாசத்தை ஒவ்வொரு மனிதனும் ஆன்மா வழி ஆன்மா வழி உணர்ந்திருந்தா நம்ம யாருன்னு தெரிஞ்சிருப்போம். நம்ம தன்னை உணர்தல் நடந்திருக்கும். தன்னை உணர்தல் நடந்திருந்தால் இங்கே நீங்கள் சொல்கிற மாதிரி குண்டலினி அவேக்கன் ஆகிருக்கும், தேர்ட் ஐ ஓப்பன் ஆகிருக்கும், முக்காலம் தெரிஞ்ச விஷயமாகி தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சித்துகள் இதெல்லாம் வந்து சலுகைகள். அதாவது அது கூட வர்ற சில பல வெகுமதிகள். அதன் மூலம் நம்ம இன்னும் பெனிஃபிட்டை தான் அடைஞ்சிருப்போம். அதுலேயும் நம்ம சிக்கிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் சில சில விஷயங்கள் மூலம் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இறைவன் உதவி செஞ்சான். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இதில் இந்த உயிரை உணராமல், அந்த உயிர் வாசத்தையும் உணராமல் நம்ம இங்கே இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த பயனே இல்லாமல் போயிடுது. அது அந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கு சொல்ல கனெக்ஷனே கட் ஆயிடுது. இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், நான் இதுக்கு மட்டும் பேசியிருந்தேன் ஃப்ரீக்குவன்சி ஃப்ரீக்குவன்சி அதுக்கும் இதுக்குள்ள என்ன கனெக்ஷன் இருக்கணும், அந்த கனெக்ஷன் படி நம்ம வந்து எப்படி வந்து அந்த லயத்தை உருவாக்கிறது. நம்ம சொல்கிறோம் இங்கே இப்போ யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களை உங்களுடன் இருக்கிறது, உங் இந்த வீடியோ வந்து உங்கள் கண்ணுக்கு வந்து ஈஸியாக தெரியல, அதாவது என்னென்னா தற்செயலாக தெரியல, இது வந்து ஃப்ரீ இது பிரபஞ்சம் தான் உங்ககிட்ட வந்து பேசுது, பிரபஞ்சம் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை மெசேஜை வந்து பாஸ் பண்ணுது இப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்க்குறோம் இல்லைங்களா? அது அது எதன் எதன் அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதை நம்ம வந்து இந்த வீடியோ பார்க்குற அளவுக்கு தெரிஞ்சிற அளவுக்கு நமக்கு இருந்திருக்க தேவையில்லை, ஆல்ரெடி இயல்பாகவே இருக்குது. நான் ஒரு விஷயம் ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன், இங்கே எதுவும் பிரம்மாண்டமாகவே நடக்கலை, அது பிரம்மாண்டமாகவே நடக்கலை, எல்லாமே இயல்பாக. எப்படி காலையில் சூரியன் வருது, ஈவினிங் வந்து நிலா, அதாவது பௌர்ணமி சந்திரனில் பௌர்ணமி சந்திரன் எப்படி இருக்குது, அதுக்கு ஏதாவது மெனக்கெடுக்குதா, அதுக்கு ஏதாவது நம்ம வந்து தயார் தயார் முன் தயாரிப்பு ஏதாவது பண்ணுறோமா, இல்லை சூரியன் வர்றதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு அதுக்கு அலாரம் வச்சு எந்திக்குதா, அதுக்கு வந்து சூரியன் வந்து இவ்வளோ வெளிச்சம் கொடுக்கணும் இவ்வளோ நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு பண் இது வச்சுருக்கா? எல்லாத்துக்கும் ஒரு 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 பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த இயற்கை உள்ள பேட்டர்ன், அந்த பேட்டர்ன் கொஞ்சம் கூட மாறாமல் நடக்குது. அப்படி தான் நம்ம உயிரையும் நம்ம நம்ம பிரபஞ்சத்தோட லிங்க்கோடு இருந்தால் அந்த பேட்டர்னோட தான் நம்ம இயல்பாக இருந்திருப்போம். இங்கே எல்லாமே மாறுறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம அந்த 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 லயத்தோடு நம்ம தப்பி போனதுனால தான். எப்படி இதயத்துக்கு லேப்டாப்னு ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயம் வந்து அந்த சத்தம் வந்து கொஞ்சம் மாறிப்போன ஆனாலே நம்ம உடலில் எல்லாமே மாறிடுது இல்லைங்களா? அப்போது அந்த பிர பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள ஒரு ஒத்திசைவு, ஒரு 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 அதி ஒரு அதிர்வு குறைஞ்சிச்சின்னா என்ன ஆகும்னு பாருங்கள். அதுதான் நம்ம வந்து இங்கே வந்து நிறைய விஷயங்களை சிக்கலில் மாட்டியிருக்கோம். எப்படி நோய், கடன், வறுமை, அப்புறம் வந்து சில பல இந்த பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாட்டினதுக்கு என்ன காரணம் இதான். இதுக்கு இறைவனோட இறைவனோட திருவிளையாடல் தான் காரணம்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் தான் தற் சுதந்திரம்னு ஒன்று கொடுக்குறாங்க. இப்போது ஒரு வீடுக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு, அந்த வீட்டில் நீங்கள் பாத்ரூம் எங்கே வைக்கணும், பூஜை ரூம் எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு வாஸ்து மூலம் நீங்கள் உங்கள் இஷ்டப்படி வச்சுக்கலாம். ஆனால் இப்படி தான் கட்டணும்னு ஒரு பொது விதியை வச்சுக்கிறீங்க. ஆனால் அந்த அந்த எந்தெந்த பொருட்களை எங்கே வைக்கணும்னு உங்கள் விருப்பம்தான். ஆனால் வீடு கொடுக்கப்பட்டது, அந்த வீட்டுக்குள்ளே பொருட்களை எங்கே வைக்கணும், எந்த மாதிரி செய்யணுங்கிறது உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது இல்லையா? அதே மாதிரி தான் அந்த உடல் கொடுக்கப்பட்டது. அந்த உடலுக்குள்ளே நீங்கள் இவ்வளோ காலங்கள் இந்த மாதிரி வாழலாம் அப்படிங்கிற சுதந்திரமும் இறைவன் கொடுத்துருக்கான். அந்த சுதந்திரத்தை தான் நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோன்னா, அந்த தன்மையிலேருந்து, அந்த அந்த லயத்திலேருந்து, அந்த பிரபஞ்ச லயத்திலேருந்து அந்த உயிரோட வாசனையை உணராமல் நம்ம கொஞ்சம் சிதறி போயிடுறோம். அந்த சிதறி போனதுனால தான் மனிதனுக்கு இவ்வளோ துன்பங்கள். இதை ஏன் நம்ம இப்போ இந்த காலத்தில் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இதை உணர வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். இதை உணர்ந்தால் மட்டும்தான் நமக்கு, ஓ இப்படி ஒரு வாசனை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம், இந்த லயம் வந்து நம்ம தப்பிருச்சுங்கிற விஷயமே நமக்கு தெரியல, நமக்கு மறந்துருச்சு. அதனால தான் இப்போ எல்லாருமே இதை நோக்கி நம்ம திருப்பப்படுது. இது நம்ம செய்யலை, இது பிரபஞ்சமே செய்யுது. அதனால் மக்கள் அனைவரும் இதை செஞ்சு நிச்சயமாக பயன்பெறணும்.